முகநூலில் அரசியல் சார்ந்த பதிவுகளை பதிவிட்டு பரபரப்பை ஏற்படுத்தும் france thamizhachi பன்னீர்செல்வம் அணியினரை சூடு சொரணையற்ற ஜென்மங்கள் என்று தெரிவித்துள்ளார். அவர் தன்னுடைய பதிவில், சூடு சொரணையற்ற பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக ஜென்மங்கள் இந்த தீர்ப்பை பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் கொடுத்தும் கொண்டாடி வருகின்றார்கள். நீதிமன்றம் எந்த இடத்திலேயும் ஜெயலலிதா குற்றவாளி இல்லை என்று சொல்லவில்லை. அவருக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை விற்று வசூலிக்க உத்தரவிட்டுள்ளது. பன்னீர்செல்வம் கோஷ்டிகள் சசிகலா, இளவரசி, சுதாகரன் போன்றோரால் தான் ஜெயலலிதா சிக்க வைக்கப்பட்டதாகவும் தற்போது அந்த மூவருக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டது வரவேற்கத்தக்கது என்றும் கூறுகின்றார்கள். தங்கள் கட்சி தலைவியை திருடி, கொள்ளைக்காரி, கூட்டு சதியில் ஈடுபட்டவர், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தவர் என நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருப்பதை பற்றி எந்த கவலையும் படாமல் அதிகார போட்டியில் ஒருவர் முகத்தில் இன்னொருவர் மலத்தை எடுத்து பூசிக்கொள்கின்றார்கள். தீபா கூட நீண்ட நாள் கழித்து நல்ல தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றார். இவர்கள் எல்லோருமே மறைந்த முன்னாள் கொள்ளைக்காரி ஜெயலலிதாவின் வழியை தாங்கள் கடைபிடிப்பதாய் சொல்கின்றார்கள். நீதிமன்றத்தால் கொள்ளைக்காரி என தீர்ப்பளிக்கப்பட்ட ஒருவரின் வழியில் சிறப்பாக ஆட்சி செய்ய போகின்றார்களாம் மானங்கெட்ட ஜென்மங்கள் என்று தமிழச்சி தனது முகநூல் பக்கத்தில் காட்டமாக கூறியுள்ளார்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.